அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி இருபத்தி நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஜூலை மாதம் இருபத்தி நான்காம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் ஆடி எட்டாம் நாள், இன்று வியாழன் கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் செங்கோன்மை, குறள் ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது. குடிபுறங் காத்தோம்பி குற்றம் கடிதல் வடு அன்று வேந்தன் தொழில். தெளிவுரை: குடிமக்களை மற்றவர் வருத்தாமல் காத்து, தானும் வருத்தாமல் காத்து, அவர்களுடைய குற்றங்களை தகுந்த தண்டனை வழங்கி நீக்குதல் அரசனுடைய தொழில், பழி அன்று. இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் புதன் வக்கரமாக, அதோடு கூட சூரியனும் சந்திரனும். சிம்மத்தில் கேது மற்றும் செவ்வாய், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் வக்கரமாக. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்று உங்களின் மதிப்பு மரியாதை உயரும். இருக்கின்ற தொழில் போட்டிக்கு சிறிது பயம் வரத்தானே செய்யும். தொழிலை புதுப்பிக்கும் எண்ணம் தோன்றும். அப்பா வழி பெரியோர்களின் ஆதரவு எப்படியும் உங்களுக்கு கிடைக்கும். இன்று பணியிடங்களில் தொல்லைகள் ஏற்படுவது இன்றும் தொடரும். இன்னும் சில நாட்களுக்குத்தான் சரியாகிவிடும். என்ன ஆனாலும் இன்று நிம்மதி கிடைக்கும். உங்களின் தன்னம்பிக்கை அதிகமாகும். ஆடம்பர பொருட்கள் வாங்குவீர்கள். இன்று புதிய தொழில் ஆரம்பிப்பீர்கள் மற்றும் புதிய பணி வாய்ப்புகளும் வந்து சேரும். நெடுநாள் கனவான வீடு கட்டும் எண்ணம் ஒரு வழியாக நிறைவேறும். செய்து வரும் தொழிலில் பலரின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். உங்களின் கல்வி அல்லது உங்கள் குழந்தைகளின் கல்வி தொடர்பாக இன்று வெளியூரில் தங்க நேரும். உடல்நிலையை பொறுத்தவரையில் இன்று நடக்கும் அறுவை சிகிச்சைகள் வெற்றி பெறும். இன்று முரட்டுத்தனமாக தாக்குதலால் காயம் ஏற்படுதல், நகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வைரஸ் தொற்று, பரம்பரை நோய்கள், மனநோய், மன அழுத்தம், நரம்பு மண்டல பாதிப்புகள், மயக்கம், தலை சுற்றல் இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் கோயில், ஆசிரமம், பொது மருத்துவமனை, பாடசாலை, குறுகிய சந்துகள், கணேசன் ஆலயம், தையல் கடை, குறுகிய சந்து, சலூன், சிறைச்சாலை, சர்ச் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று சுரேஷ், சுப்புலக்ஷ்மி, சரோஜா, அண்ணாதுரை, கமலினி, தயாநிதி, கோமதி, கோவிந்தன், அகிலாதேவி, தேன்மொழி, உலகநாதன், கோபால், சசிகுமார் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் வெள்ளை பூசணி, கேரட், துவரை, முருங்கை, பீன்ஸ், கேரட், சுண்டல், கீரை, பால் பாயாசம் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று பச்சை, வெள்ளை மற்றும் மஞ்சள் நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.